நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 52ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடிப்போகிறவர்கள் போல ஓடிப்போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். இந்த பகுதியில் கர்த்தர் ஒரு அருமையான சத்தியத்தை சொல்றார். நேற்று கூட புறப்படுங்க புறப்படுங்க, அந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னாரு. ஆனால் இப்போ என்ன சொல்றாரு? நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடிப்போகிறவர்கள் போல ஓடிப்போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம பயந்துட்டு போக வேண்டியதில்லை, தீவிரித்து புறப்படுவதில் அவசரமாக கிளம்பிட்டு ஓட வேண்டியதில்லை. அதே மாதிரி நம்ம ஓடிப்போகிறது போல் ஓடிப்போவதும் இல்லை. ஏன்னா ஆண்டவர் நமக்கு முன்னால் போகிறதுனால நிதானமாக நடந்து போகலாம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். இஸ்ரவேலின் தேவன் நம்ம பின்னால் நமக்கு காவல் கொடுத்து வர்றாரு. இதில் என்ன தெரியுதுன்னா, இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா, முன்னால் மேகஸ்தம்பம், பின்னால் அக்னி ஸ்தம்பம், இப்படி வழி நடத்திக்கிட்டே வருவார். முன்னால் மேகஸ்தம்பம், பின்னால் அக்னி ஸ்தம்பம் அவங்கள வழி நடத்தும். மேகஸ்தம்பம் வந்து அவங்களுக்கு வழிகாட்டும், நிழல் உண்டாக்கும். பின்னால் அக்னி ஸ்தம்பம் வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்யும், பாதுகாப்பாக இருக்கும். இப்படியாக கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் யார், இஸ்ரவேலின் தேவன் யார், ரெண்டு பேரும் ஒன்று தான். அதான் கர்த்தர் வந்து மேகஸ்தம்பம் போல முன்னால் போய்கிட்டு இருக்காரு, இஸ்ரவேலின் தேவன் அக்னி ஸ்தம்பம் போல பின்னால் வந்துக்கிட்டு இருக்காரு. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படியே செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நம்ம அதுக்காண்டி எதுக்கும் பயந்து ஓட வேண்டியதில்லை, தீவிரித்து ஓட வேண்டாம், ஓடி போயில் போல ஓட வேண்டாம், நம்ம நிதானமாக நடக்கலாம். சங்கீதம் 23 சொல்லுவார், புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் அவர்களை கொண்டு போய் விடுகிறேன் அப்படிம்பாரு. இப்போ நம்முடைய வாழ்க்கையின் பாதையில் நம்ம நிதானமாக போகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சார் விரும்புகிறாரு. அவர் நமக்கு முன்னால் போகிறதுனால, அவர் மேய்ப்பனாக நமக்கு முன்னால் போகிறதுனால, ஆட்டு மந்தையாகி நாம் அவர் பின்னாலேயே என்ன செய்வோம், போவோம். அப்படி போகும்போது அவர் பின்னால் நம்ம என்ன செய்கிறார், காக்கிற தகப்பனாக இருக்கிறார். நமக்கு பின்னால் ஒரு அக்கினி ஸ்தம்பம் போல் அவர் பாதுகாத்து கொண்டே நம்மை காத்து கொண்டு வருகிறார். அது முன்னால் அந்த மேகஸ்தம்பம் வந்து அவங்களுக்கு நிழல் கொடுத்து வழிகாட்டுச்சு, பின்னால் அக்கினி ஸ்தம்பம் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சு. இந்த அக்கினி ஸ்தம்பம் இவங்களுக்கு பாதுகாப்பு, ஆனால் பின்னால் துரத்திட்டு வர அந்த எகிப்தியர் சேனைக்கு அது வந்து ஒரு கலக்கம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து இவங்களை பிடிக்கவும் முடியலை, அவங்க அந்த அக்கினி ஸ்தம்பத்தில் நிற்கவும் முடியலை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நமக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் நம்மை அணுக முடியாது. அப்படியே அது வந்தாலும் கூட ஆண்டவர் அதை பார்த்து கொள்ளுவார், நம்மை பாதுகாக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம். நம்ம வந்து ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். அப்பா என்ன உங்கள் கருத்தில் ஒப்பு கொடுங்க, எங்களுக்கு முன்பாக நீங்கள் போங்க, நீங்கள் எங்கள் பின்னால் கேடகமாக வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் சார் அப்படிப்பட்ட அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் செய்கிறார். முன்னால் போகும்போது போயிட்டு இருக்கும் இந்துக்கள்லாம் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, அப்படி வாசல் வந்தோடனே யார் முன்னால் வாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இறங்குவாங்க. ஆனால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, யார் வந்தாலும் உனக்கு முன்னால் ஆண்டவர் போகிறாரு, அதனால் அவங்க இல்லை, ஆண்டவர் உனக்கு முன்னால் இருக்கிறதுனால அவனுக்கு வந்து எல்லாம் நல்ல சகுனம் தான் அப்படிம்பாங்க. எங்களுக்கு சின்ன பிள்ளையில அப்படிலாம் நம்ம பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. அது மாதிரி ஆண்டவர் நம்மளுக்கு முன்னே போகிறதுனால நம்ம கலக்கம் இல்லாமல், பயம் இல்லாமல், தைரியமாக நிதானமாக நடந்து போகலாம். அதே மாதிரி நம்ம பயந்துட்டு பின்னால் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போக வேண்டியதும் இல்லை. ஏன்னா பின்னால் நமக்கு ஒரு அக்கினி சம்பத்தையே அவர் என்ன செய்யிருக்காரு, காவலாக வச்சிருக்கிறாரு. அதனால் முன்னாலேயும் பின்னாலே அவர் நம்மை காக்கிறார், முன்னும் பின்னும் அவர் காக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறபடியா நம்ம அவருக்கு நன்றி செலுத்துவோம். முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உம் கரம் வைக்கின்றீர், உமக்கு மறைவாய் எங்கே போவேன்? உமக்கு மறைவாய் எங்கே போவேன்? உம்மை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் உம்மை விட்டு எங்கே ஓடுவேன்? உம்மை பிரிந்து வாழ முடியாதையா இசையா, இசையா, உம்மை பிரிந்து வாழ முடியாதையா இசையா, இசையா. அவர் நம்மை முன்பாக போகிறார், நமக்கு பின்னாலே அவர் இருக்கிறார். அவரை பிரிந்து நம்ம வாழ முடியாது. இந்த இடைப்பட்ட இடத்துல நம்மை வைத்து அவர் பாதுகாக்கிறார். சிறகுகளின் மறைவில், செட்டைகளின் மறைவில் நம்மை வைத்து அவர் பாதுகாக்கிற தகப்பனாக இருக்கிறபடியால் நம்ம அவருக்கு நன்றி செலுத்துவோம். அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு முன்பாக நீர் போகிறீர், எங்களுக்கு பின்பாக நீர் வருகிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். மேகஸ்தம்பமா அக்கினி ஸ்தம்பமா எங்களை பாதுகாக்கிறீங்களே, அதற்காக நன்றி. இன்னும்